ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் முதல் நாள் ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிமினேஷன் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம். ஸோ ஜெஃப்ரி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவது உறுதி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஜெஃப்ரி வந்து இதுக்கு மேலே தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா கேமை வந்து எப்படி விளாண்டான் அப்படிங்கிறது தெரியும். ஸோ யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக பிளான் போட்டு ஸ்கெட்சை போட்டு அழகாக தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டான் கேம் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கேம் முடிகிறது கொண்டா உன் கேம் முடிச்சு விட்றேன் அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை தான் முடிச்சு விட்டு அதுக்கடுத்து தான் நிக்சன்லாம் கிளம்பும். ஐசோலாம் முடிச்சுட்டு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மொதல் ஐஸ் வெளியேறிடுவாங்க, அப்புறம் தான் நிக்சன் வந்து கடைசியாக போவான். அதே மாதிரி மொதல் நிவாசினி போயிட்டு அச அடுத்து அசல் போவாங்க, அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். சரி, அப்படி இருக்கும் பொழுது இவனும் வந்து அப்படி தான் பிளான் பண்ணான், எல்லாத்தையும் முதல் கடிச்சு வச்சு அக்கா அக்கான்ட்டு நான் தள்ளி விட்டுலான்ட்டு. பட் ஆனால் இப்போ தூக்கி ஆப்பு வச்சாங்க. சௌந்தர்யா ஃபேன்ஸும் மதிக்கலை, ஜாக்லின் ஃபேன்ஸும் மதிக்கலை, எவன் ஃபேன்ஸும் மதிக்கலை. அவன் பாட்டு வந்து தத்தளிச்சுட்டு கிடக்கான் உள்ள, ஓட்டே வந்து விழ மாட்டேங்குது, பாவம் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மூமெண்ட்டு இம்ப்ரூவ்மெண்ட்டு எல்லா சைடுமே ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் ஜாக்லினுக்கு நல்லா ஹெல்த்தியாகவே வந்து ஓட்டு விழுது. ஸோ முத்துவோடைய ஃபேன்ஸாக இருக்கட்டும் பிரித்து பிரித்து போடுறாங்க. முத்துவோடைய ஃபேன்ஸ் வந்து ரெண்டு பேருக்கு போடுறாங்க, ஒன்று மஞ்சரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு. பவித்ராக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ் மட்டும்தான் போடுறாங்க, அதுவே பதிமூணு பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது நல்லா பார்க்க முடியுது. ஸோ ஜாக்லினுக்கு இருபத்தோரு புள்ளி எழுபத்தஞ்சு, ஏற்கனவே ஜாக்லினுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஓட்டு இருக்குது. அதோட முத்துவோடைய ஃபேன்ஸ் ஓட்டை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாவே வந்து தெரியுது. பத்தொம்போதாயிரம் வாக்குகள். மஞ்சரி பதினாறாயிரம் வாக்குகள் இரண்டாம் இடத்துல வந்திருக்காங்க. இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுடைய வாக்குகள் அந்த பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. மஞ்சரிக்கு மிஞ்சி போனால் ஒரு ஒரு ஏழு சதவீதம் இருக்குன்னு வைங்களேன், மிச்சம் ஒரு எட்டு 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 ஒம்பது சதவீதம் வந்து முத்துக்குமரனுடைய ரசிகர்கள் தான் போடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ராணவ் தனியாக அவன் செட் பண்ணிட்டு அவன் ஒரு பிளே ஆடிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பதினஞ்சு புள்ளி அஞ்சு எட்டு பர்சன்ட் அவனுக்கு இருக்குது. அப்புறம் பவித்ரா பதிமூணு புள்ளி நாலு பர்சன்ட், பன்னெண்டாயிரம் ஓட்டு. விஷால் பதினோராயிரம் ஓட்டு நல்லாவே இருக்குங்க. விஷால் வந்து பன்னெண்டாயிரத்துக்கு வந்து இருக்க போகிறான். ஸோ விஷால் சேஃப் தான். இந்த வாரம் விஷால் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இல்லை. நல்லா ஊர்ஜிதமாக சொல்கிறேன், ஏன்னா நல்ல ஓட்டு. ஸோ அவனுக்கு மக்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. மேபி அடுத்த வாரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. ரயான் கூட வந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ரஞ்ச் ரயான் அப்புறம் மஞ்சரி கூட அடுத்த வாரம் போகிறதுக்கு தெரில, அது அடுத்த வாரம் பார்ப்போம், இந்த வாரம் மொதல் பார்ப்போம். சரியா? அடுத்து விஷாலுக்கு அப்புறம் அன்ஷிதா, அன்ஷிதாக்கு அப்புறம் ஜெஃப்ரி. ஸோ ரெண்டு எவிஷனாக இருந்தால் அன்ஷிதா ஜெஃப்ரி. அன்ஷிதாக்கு ஓட்டு இல்லை, எட்டாயிரத்தி நானூறு ஓட்டு. நம்ம ஜெஃப்ரிக்கு ஏழு எட்டாயிரம் ஓட்டு.
ஸோ அன்ஷிதாவுக்கு விஷால் தோணுனாலே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் மேலேயே வேணும். கண்டிப்பாக வந்து முடியாது, வாய்ப்பும் கம்மி. ஸோ எல்லாம் இப்படி தான் இருக்குது. ஏன்னா இந்த டைமில் ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் பாருங்கள், இந்த டைமில் எழுபதாவது நாள் ஏதாவது ஒரு பிளேயர் நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு போகணும்ல, எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை. மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் தான் டிஃப்ரென்ஸே வருது ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்குமே. ஸோ அந்தளவுக்கு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து ஒழுங்காக விளையாடல, மக்களோட மனதை கவரவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இல்லாட்டி இந்நேரம் வந்து ஒருத்தன் தானே ஜெயிக்கணும்னு சொல்லி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்திருப்பாங்க டாப்பில் வச்சுட்டு. ஆனால் மக்களுக்கே இப்போ வந்து குழப்பம். நீங்கள் போய் யார்கிட்ட கேளுங்களேன், நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டால் அப்படியே தலையை சொல்லிடுறாங்க, எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு, பட் இருந்தாலும் அவங்க இந்த வாரம் சரியில்லை, எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கு இந்த மாதிரி சரியில்லை, எனக்கு இவங்களை பிடிச்சிருக்கு ஆனால் இப்போ எனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நாளை மைண்ட்லேயே வைக்காதீங்க, அப்படியே flow go with the flow. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிட்டு போயிருங்க, சரியா? அதுதான் வந்து நமக்கும் நல்லது. Because நம்ம வந்து ஒன்று யோசிச்சுக்கிட்டு கடைசி ஒரு வயலும் வந்து வரல அப்படின்னா என்னடா ஒரு வயலையும் காணும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டுறக்கூடாது. நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க என்கிட்ட, இந்த கப்பு வந்து யார் ஜெயிச்சாலும் ஜெயிச்சுட்டு போட்டுங்க, ஒருத்துன்னு யாரும் கிடையாது. ஓகே, ஏதோ முன்னாடி இருந்து விளையாண்டதுல வந்து முத்துக்குமரனும் ஜாக்லினும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த சீசனுடைய தலையெழுத்து. இதுக்கு மேலே நம்ம வந்து ஓட்டிங்கில் நம்ம போகணும், இல்லை இப்படி இருக்கணும், மாறும் கேம் வந்து ஆ ஊ அவ்வளோதான், சரியா? இப்போ ஜெஃப்ரி ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க, ஊதிட்டாங்க, சங்கே ஊதிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வாரம் வந்து எவிக்டட் கன்ஃபார்ம், தப்பிக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது தம்பி, வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான். ஏன்னா பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் வரல. தீபக்குடைய ஓட்ஸ் வேறு இருக்குது. தீபக் ஃபேன்ஸ்லாம் யாருக்கு போடுறாங்கன்னு தெரியல, பவித்ராவுக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். மேபி மேபி இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் நல்ல ஒரு பாண்டிங் இருக்கிறதுனால பவித்ரா போடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாருமே ஓரளவுக்கு இந்த வாரம் ரெண்டு பேர் ஆனால் கன்ஃபார்ம் இந்த வாரம். ஏன்னா இன்னும் வந்து பன்னெண்டு பேர்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டான், பத்து பேருக்குள்ளே போய் ஆகணும். டிக்கெட்டு ஃபினாலே பத்து பேர் ஆடுறதே பெரிய விஷயம், அதுவே வந்து பயங்கர கூட்டம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் பாயிண்ட்டு, இது வரைக்கும் வந்த ஒரு நிகழ்வு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஆ இன்னொன்று, இந்த சீசன் ஃபுல்லாகவே பிஆரோடைய அட்ராசிட்டி ஜா தாங்க முடியல. ஒரு பக்கம் என்னடான்னா முத்துக்குமரனுக்கு மண்ணின் மைந்தனா அவங்க வீட்டு சைடு ஓட்டு சைடு எல்லாரும் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் ராணுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆமாண்டா நான் வச்சு தான் நான் வந்திருக்கேன்னு உள்ள அவனே சொல்கிறான் தைரியமாக. அந்தளவுக்கு அவனுக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்டு விட்டான் ராணுவ, முத்துக்குமரன் போட்டு ஒரு கேள்வி கேட்டு விட்டாரு, கொளுத்தி போயிடுச்சு, வீடே கொளுத்திடுச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வச்சுட்டு வந்திருக்காங்க. அருணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் இருக்குது, பின்புலம் இருக்குது, ஹார்லி குயின், சரியா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு சப்போர்ட் இருக்குது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எதுவுமே இல்லாமல் நான் பார்க்குறது தீபக்கு மற்றும் மஞ்சரி. பட் அவங்க ஜெயிக்க முடியாது, ஏன்னா ஓட்ஸ் இல்லை.
அதுதான் இப்போ உலக வழக்கம். மக்கள் அவங்கள விரும்புறது கிடையாது. ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு, டெய்லி போஸ்ட் போடுறதுக்கு, அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுவதற்கு ஆட்கள் இல்லை. அதுதான் வந்து பாயிண்ட். சரியா? ஸோ இதை நான் சொல்லிக்கொண்டு அடுத்து எபிசோட் ரிவ்யூ போகிறேன். எபிசோட் ரிவ்யூக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. மொதல் போர்ஷன் கண்டஸ்டன்ஸ் வந்து ஃபேமிலி மிஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க. ஃப்ரீ ஸ்டார்ஸுக்கு ஒரு முந்தின ஒரு ப்ரிப்பரேஷன், அழுகுறது எப்படி, ஏன்னா கண்கள் கண்ணீர் வரணும், அதுக்காக அவங்கள முத முதல்ல இமோஷனலாக ட்ரெயின் பண்ணுவாங்க. அது எப்பயும் நடக்கிறது தான், காலைல இந்த டாஸ்க் வரும் அப்படின்ட்டு. ஸோ அதை முடிக்கிறாங்க. முடித்தோடனே எல்லாருமே பர்சனலாக பேசிகிட்டு இருக்காங்க. இதில் ஒருத்தர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவோடைய எனக்கு என்ன பிடிச்ச director, Vijay T V director Praveen Bennett அப்படின்றார். ஏய் எதுக்குப்பா சொல்கிற, என்ன டாப் ஃபைவ் போகணுமா அருண், நல்லா பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஜாக் யாரோ ஃப்ரெண்டுக்கு வெயிட் பண்ணுறாங்களாம், யாரும் தெரில, இப்படி இப்படி இப்படின்றாங்க, ரொம்ப ப்ளஷ்ஷாக வராங்க, என்னன்னு தெரில. அப்புறம் சௌந்தர்யாவுக்கு ஓட்டை போட்டு சமைக்கணுன்ட்டாங்க, எவனும் குறுக்க வரக்கூடாதுன்ட்டாங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் அந்த பொண்ணு சொல்லிச்சு முன்னாடி, ஏமா காலைல நல்லா வயிற்று நிரப்பிக்கோங்கப்பா சாப்பிடுங்க அப்படின்ட்டு. அவ்வளோதான். அடுத்து நாமினேஷன் ப்ராசஸ் போயிட்டாங்க. நாமினேஷன் ப்ராசஸ் ஏழு பேர். இதில் பெரிய ஒரு அடிச்சிக்கிற அளவுக்குலாம் நாமினேஷன்ஸ் ஃபைட்டோ இல்லை சண்டையோ இல்லை வந்து பேசும்போது அப்படியே பயங்கரமாக இருக்கும். ஓப்பன் நாமினேஷன் கிடையாது. க்ளோஸ் நாமினேஷனுக்கு அப்புறம் நாமினேஷன் வந்த பிறகு அந்த பேரை சொல்லி நாமினேட் பண்ணுவாங்க. எப்படி இருக்கும் இல்லை நாமினேஷன் ப்ராசஸ் தான். இங்கே உப்புக்கு சப்பு இல்லாத மேட்ரு மாதிரி இருக்குது. எப்படி சொல்லுவாங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, நீங்கள் ஒரு முட்டாள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கோர்வையாக பிக் பாஸ் நாமினேட் பண்ணார். பார்த்துருக்கீங்களா? இவர் நிமிஷத்துக்கு தான் மாறிட்டு இருக்கார், இவர் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு பேரில் முதுகில் குத்துறார் அப்படின்ற மாதிரி போட்டு விடுற மாதிரி ஒன்றுமே இல்லை. சப்பி போட்ட மாங்கொட்டை மாதிரி சீசன் இருக்குது அப்படின்னா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். சரி, அது முடிஞ்சோன்னே கிறிஸ்மாம் கிறிஸ் டேடு எப்பயும் கிறிஸ்மஸ் விளையாடுவாங்களா அந்த கேம் விளாண்டுட்டு அவ்வளோதாங்க. குழம்பு வச்சுட்டு அந்த சௌந்தர்யா குழம்பு வச்சு கொஞ்சம் அப்படியே கண்டென்ட் போகுது, ஒன்றும் கிடையாது. அப்புறம் அந்த பாட்டு பாடுறது, அதில் ராணா வந்து பார்த்தீங்கன்னா யாக்க சட பிறவி பீடன்னு இருக்கான். டேய் என்னடா பாட்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்கள் இரண்டால் பாட சொன்னால் அதை தவிர மற்ற எல்லாத்தையும் பாடுது, பஸ்ஸர் அடிச்சு விட்டுறேன். இருக்கிறதே மோசம் விளையாட ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராணாவா ஜெயிச்சிட்டான் ஏதோ பீட கீடன்னு சொல்லிட்டு. பட் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கே தோற்று போச்சு பாவம், அதனால் வெளியேறிடுச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் ஷாப்பிங் டாஸ்க்கு வழக்கம் போல் முத்துக்குமரன் கணக்கு போட, ரயான் எழுத, ஜாக்லின் மஞ்சரி சொல்ல பக்காவாக முடிச்சிட்டாங்க. அப்புறம் டீம் பிரிக்கிறாங்க. அப்போ கேப்டன் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு கேப்டன் அப்படின்னு இருக்கிற மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மதியம் நாளை ஈவ ஈவினிங் இரவு அப்படின்ற மாதிரி கேப்டன் பிரிச்சுக்கலாம் ஆகாதவங்க அப்படின்ற மாதிரிலாம் வைக்கிறாங்க. கேப்டன் ஆகக்கூடாதுங்கிறது தான் ரூல்னு சொல்லிட்டு அதை பிளாக் பண்ணிட்டாங்க. அப்புறம் பிக் பாஸ் வந்து சவுண்டோடைய சமையலை பாராட்டி இனிமேல் எல்லாம் வந்து ஒரு ஒரு ஆளாக சமைக்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சமைக்காதவங்களாம் சமைக்கணும் அப்படின்ற மாதிரி ரூல் போட்டார். அவ்வளோதாங்க எபிசோடு, வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் ஃப்ரீ ஸ்டார்ஸில் யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்ற டிஸ்கஷன், சீக்கிரம் எல்லாம் தூங்கணும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன், அவ்வளோதான். மற்றபடி எபிசோடில் ஒன்றும் இல்லை. உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.